வணக்கம் நண்பர்களே, முதல் முறையாக எங்கள் சேனலுக்கு வருகிறீர்கள் என்றால் உங்களை மனசார வரவேற்கிறோம். இங்கே சிறிய சிறிய கதைகளின் மூலம் பெரிய வாழ்க்கை பாடங்களை சொல்லி மக்களை ஊக்கப்படுத்துகிறோம். இன்று நாம் ஒரு சிறப்பான கதை பார்க்கப் போகிறோம். இது ஒருவேளை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு கதையாகலாம். கதை: புத்திசாலியாக செயல்படு. ஏசியாவின் ஒரு அமைதியான கிராமத்தில் ஒரு பதினாறு வயது சிறுவன் இருந்தான். அவன் பேர் அர்ஜுன். அவன் பலவானும் இல்ல, வேலைக்கு பாட்டாளியும் இல்ல. அவனை பற்றிய ஒரே விஷயம், அவன் ரொம்ப சோம்பேறி. மற்ற குழந்தைகள் வந்து வேலை பார்த்து கொண்டிருந்தாலும் அர்ஜுன் மட்டும் ஒரு மரத்தடியில் படுத்துக்கொண்டு மூச்சு விட யோசனைகளில் ஆழமாக இருந்தான். ஆனால் யாரும் கவனிக்காத ஒன்றிருந்தது. அவனிடம் இருந்தது புத்திசாலித்தனம். ஒரு நாள் கிராமத் தலைவர் அறிவித்தார்.
இன்றைய தினத்தில் யார் அதிக மாம்பழங்களை காடிலிருந்து கொண்டு வருகிறார்களோ அவருக்கு நூறு தங்க நாணயங்கள்.
அனைவரும் வேகமாக ஓடினார்கள். அர்ஜுன் அவன் மரத்தடியில் சிரித்துக் கொண்டிருந்தான். அவன் குரங்குகளை பார்த்தான். அவர்கள் மரத்திலிருந்து மாம்பழங்களை பறித்து கீழே வீசினார்கள். அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. அவன் வலைகளை கட்டினான், கயிறு கொண்டு சக்கரம் அமைத்தான். மாம்பழங்களை ஏதுமில்லாமல் திரட்டி கொண்டான். மாலை நேரம் வந்ததும் எல்லோரும் சோர்வுடன் வந்தார்கள். அர்ஜுன் மட்டும் நிம்மதியாக மாம்பழங்களுடன் நின்றான். தலைவர் கூறினார்.
சோம்பேறி என்று நினைத்தோம். ஆனால் நீயே மிகுந்த புத்திசாலி.
அனைவரும் கை கொட்டினார்கள். அர்ஜுன் வெறும் சிரிப்புடன் பதிலளித்தான். மாறி வந்த சில வாரங்களில் புயலால் பாலம் முறிந்தது. பொருட்களை மற்ற கிராமத்திற்கு அனுப்ப வேண்டியது. பலர் முயற்சித்தனர். ஆற்றில் இறங்கி நனைந்தார்கள். சிக்கல்கள் ஏற்பட்டன. அர்ஜுன் பார்த்தான். பின் அமைதியாக நடந்து சென்றான். மக்கள் சிரித்தார்கள். சோம்பேறிதான், உதவி கூட மறுக்கிறான். ஆனால் அர்ஜுன் மீண்டும் வந்தான். வாழை தண்டு தோணியுடன். அவன் பொருட்களை தோணியில் வைத்து ஆற்றைக் கடந்து சென்றான். நனைவில்லாமல், சிரமமின்றி. தலைவர் சொன்னார்.
இதெல்லாம் எப்படி யோசித்தாய் அர்ஜுன்?
அர்ஜுன் சிரித்தபடி சொன்னான்.
நான் சோம்பேறிதானா? ஆனா புத்திசாலி.
அந்த நாளிலிருந்து அர்ஜுன் சோம்பேறி என்ற பெயரை விட்டான். பிரச்சனை தீர்க்கும் நபராக அவனது பெயர் நிலைத்தது. இந்த கதையின் நெறிமுறை: கடுமையாக உழைப்பது நல்லது. ஆனால் புத்திசாலியாக செயல்படுவதுதான் வெற்றிக்கு கதவை திறக்கும். சோம்பேறித்தனம் தவறல்ல. நீங்கள் உங்கள் மூளை பயன்படுத்த மறந்தால்தான் அது தவறு.
கூடுதல் சிந்தனை. நம்மில் பெரும்பாலோர் தினசரி வேலைகளில் மற்றவர்கள் செய்யும் வழியையே பின்பற்றி செல்கிறோம். ஆனால் தொண்ணூறு சதவீதம் நேரங்களில் அதே வேலையைச் செய்யும் ஒரு புத்திசாலியான, திறமையான வழி இருக்கிறது. யோசியுங்கள் நண்பர்களே. அதைக் கைக்கொள்ளுங்கள்.
இந்த கதையை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள் மற்றும் உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய கதையுடன்.